நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 177 முதல் 182 அடிகள் வரை. இருமூன்று எய்திய இயல்பினில் வழாது இருவர் சுட்டிய பல்வேறு தொல்குடி அறுநான்கு இரட்டி இளமை நல்லியாண்டு ஆறினில் கழிப்பிய அறனவில் கொள்கை மூன்று வகை குறித்த முத்தி செல்வத்து இருபிறப்பாளர் பொழுதறிந்து நுவல. இதன் பொருள், ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், இரத்தல் என்ற ஆறு இயல்பையும் பொருந்திய முறையில் வழுவாமல் மாதாவின் கோத்திரமும் பிதாவின் கோத்திரமும் நன்றென்று மதிக்கப்பட்ட பலவாய் வேறுபட்ட பழைய குடியின்கண் பிறந்த 48 ஆண்டாகிய நல்ல இளமை காலத்தை பிரம்மச்சரிய நெறியில் கழித்து தருமத்தில் செல்லுகின்ற கோட்பாட்டை உடைய மூன்று வகையால் குறிக்கப்பட்ட மூன்று தீமையும் செல்வமாக உடைய இரண்டு பிறப்பான உபநயனம் பண்ணதற்கு முன்பே ஒரு பிறப்பும் உபநயனம் பண்ணிய பின்பு ஒரு பிறப்பும் ஆகிய இரண்டு பிறப்பினையும் உடைய பிராமணர் முக்காலமும் அறிந்து தோத்திரம் செய்ய முச்செல்வம் முத்தியோடு நித்திய ஓமம் பண்ணும் செல்வமாகிய அவர்கள் வாழக்கூடிய இடமாகிய அந்த இடத்தில்.